இந்த தொடர்களை எல்லாம் பாருங்க. பெரும்பாலான தொடர்கள்ல அல்லது என்ற சொல் வந்திருக்கிறத நீங்க பார்க்க முடியும். ஆனா அல்லது என்ற சொல்ல இந்த மாதிரி எல்லா இடங்கள்லயும் நம்ம பயன்படுத்தக்கூடாது. அந்த சொல்ல பயன்படுத்துறதுக்கு சில விதிகள் இருக்கு. அதை எப்படி எளிமையா தெரிஞ்சுக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பொதுவா அல்லது என்ற சொல்ல இரண்டு சொற்களுக்கு நடுவுல நம்ம பயன்படுத்துறோம். ஆனா அந்த இரண்டு சொற்களும் ஆ, ஓ, ஆவது அப்படிங்கிற உச்சரிப்புகள்ல முடிஞ்சிருந்தா அங்க அல்லது என்ற சொல்ல நம்ம பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்ல. இப்ப பாருங்க, அகநானூறு அல்லது புறநானூறு நூல் வாங்கி வா. அல்லது என்ற சொல்லுக்கு முன்னாடியும் பின்னாடியும் இருக்கிற சொல் ஆ, ஓ, ஆவது அப்படிங்கிற உச்சரிப்புகள்ல முடியல. அதனால இங்க அல்லது என்ற சொல்ல சரியாதான் பயன்படுத்தியிருக்காங்க. இந்த தொடர் சரிதான். அடுத்து பாருங்க, அங்கே கிடப்பது பாம்பா அல்லது கயிறா. பாம்பா கயிறா, ஆ உச்சரிப்பு வந்ததுனால இங்க அல்லது என்ற சொல்ல நம்ம பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்ல. அப்ப இந்த தொடர் எப்படி வரணும்? அங்கே கிடப்பது பாம்பா கயிறா அப்படிங்கிறது தான் சரியான தொடர். அடுத்து பாருங்க, நீயோ அல்லது அவனோ செல்ல வேண்டும். நீயோ அவனோ, ஓ உச்சரிப்பு வரக்கூடிய சொற்களுக்கு நடுவுலையும் நம்ம அல்லது என்ற சொல்ல பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்ல. நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியுது இல்லையா? இரண்டு சொற்களுக்கு நடுவுல நம்ம அல்லது என்ற சொல்ல பயன்படுத்துறோம். ஆனா அந்த இரண்டு சொற்களும் ஆ, ஓ, ஆவது அப்படிங்கிற உச்சரிப்புகள்ல முடிஞ்சிருந்தா அங்கே அல்லது என்ற சொல்ல நம்ம பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்ல. இப்ப இங்க நீயோ அவனோ செல்ல வேண்டும் என்பதுதான் சரியான தொடர். அடுத்து பாருங்க, பசிப்பிணியை போக்கியது மணிமேகலையா மாதவியா. இங்கேயும் அல்லது வராது. ஆனா அல்லது வராம தான் கொடுத்திருக்காங்க. அதனால இந்த தொடர் சரிதான். பாலாவது அல்லது பழச்சாறாவது பருகு. பாலாவது பழச்சாறாவது, ஆவது என்ற உச்சரிப்பு வரக்கூடிய இடங்கள்ல அல்லது என்ற சொல்ல நம்ம பயன்படுத்தக்கூடாது. பாலாவது பழச்சாறாவது பருகு என்பதுதான் சரியான தொடர். கடைசியா பாருங்க, நீரோ அல்லது சோரோ எது கிடைத்தாலும் மகிழ்ச்சி. இந்த தொடர் சரியானதா எப்படி வரும் அப்படிங்கிறத நீங்களே சொல்லுங்க.